மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த மாமதுரையில் வைகை நதியின் வலப்புறத்தில் அமைந்திருக்கும் ஹோட்டல் பக்கீஸில் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம் இந்த விழா இனிதே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வேளையிலே இந்த பட்டங்களை உங்களுக்கு வழங்கி இந்த சமுதாயத்தில் உங்களுடைய புகழ் ஒரு படி உயர்த்துவதற்கு வருகை தந்திருக்கும் பல்கலைக்கழக வேந்தர் அவர்களும் அவர்களோடு வந்திருக்கும் சான்றோர்களும் இந்த மதிப்புறு முனைவர் பட்டம் பெற வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுடன் வந்திருக்கும் குடும்பத்தாருக்கும் அவர்களுடன் வந்திருக்கும் நண்பர்களுக்கும் மற்றும் சேவாரத்னா விருதுகளை வாங்க வந்திருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பல்கலைக்கழகத்தின் இந்த பட்டங்கள் வழங்குவதை பற்றி எனக்கு முன்பு பேசிய நண்பர் கூறிவிட்டார். திரும்ப திரும்ப நான் அதையே பேசினேன் என்றால் அரைத்த மாவை அரைத்தது போன்று ஆகிவிடும். இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். ஐயா FGB Abdul Kalam அவர்களை உங்களுக்கு நம் அனைவருக்கும் நன்கு நினைவிருக்கும். அவர் என்றும் ஏவுகணை நாயகன் என்று நாம் அனைவரும் பெருமையாக அழைக்கப்படுகின்றோம். இன்று இந்தியா தலை நிமிர்ந்து உலக அரங்கில் நடைபோடுவதற்கு ஐயா அவர்கள் அந்த கண்டுபிடிப்பு முக்கியமான பதிவு. அவர் ஒரு செயலை செய்வதற்கு முன்பு இதோடு இந்த சயின்ஸை தாண்டி பசுமை புரட்சி என்ற இதை ஒரு புரட்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று ஆசைப்பட்டு மரங்கள் அதிகமாக வளர்க்க வேண்டும், அப்போதுதான் நாடு செழிக்கும், நல்ல மழைகள் பெய்யும் என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து இன்னும் விவேக கூட நாம் படித்திருப்போம். அவர் வழியில் பின்பற்றுகின்ற நிறைய நல்லுள்ளங்கள் இருக்கின்றது, நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இங்கு மதிப்புறு முனைவர் பட்டம் பெற வந்திருக்கும் அனைவரும் உங்களிடம் இருக்கின்ற இடங்களில் குறைந்த அளவாவது மரங்கள் நடுவதற்கு நீங்கள் முனைப்பாக செயல்பட வேண்டும். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்ல வேண்டும், உங்கள் குழந்தைகளுக்கும் சொல்ல வேண்டும், உங்கள் குடும்பத்தாருக்கும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாக மழை பொழிவு இல்லாமல் பெரிய வறட்சியை சந்தித்தது. தெய்வாதான வழியாக இறைவன் கொரோனா என்ற ஒரு போர்வையை கொண்டு வந்து சுற்றுச்சூழல் புகை இல்லாமல் 2-3 ஆண்டுகள் போனதால் இயற்கை தன் வேலையை ஒழுங்காக செய்ய ஆரம்பித்தது. இன்று பார்த்தீங்கன்றால் சித்திர மாதமாகிவிட்டது. நிறைய நீர்நிலைகளில் நீரை நாம் காண்கின்றோம். சற்று நல்ல சிந்தித்து பாருங்கள். 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக எத்தனை நீர்நிலைகள் வறண்டு விருவோடி கிடந்த காட்சியை நாம் கண்டிருக்கின்றோம். அது மாறிவிட்டது. அதற்கு இன்று மரங்கள் வெட்டி காடுகளை அழிப்பது குறைந்து விட்டது. அப்துல் கலாம் என்ற ஒரு பெரிய மிகப்பெரிய நாயகன் பல அறிஞர்கள் கூறிய கருத்துக்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கொண்டு 50-60 விழுக்காடுகள் முன்னேறி வந்து விட்டோம் என்று நான் நினைக்கின்றேன், நம்புகின்றேன். அதற்கெல்லாம் நீங்கள் ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். ஒரு சின்ன ஒரு கதையை மட்டும் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். நீங்கள் சற்று கவனமாக உங்கள் கவனங்களெல்லாம் மூட்டை கட்டிவிட்டு நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு பொட்டல் காடு, ஒரு கர்ப்பிணி மான் உயிரை வெறுத்து கொண்டு ஓடுகின்றது. அந்த மானின் பின்னால் ஒரு வேடன் அம்பை வைத்துக்கொண்டு அந்த மானை துரத்துகின்றான் வேட்டையாடுவதற்கு. அந்த மான் ஓடி களைத்து இனி ஓட முடியாது என்ற நிலை வந்தவுடன் ஒரு மர நிழலில் நிற்கின்றது. சற்று தூரத்தில் ஓடிவிட்டால் பெரிய காடு, மறைந்து ஓடி மறைந்து விடலாம். இந்த சைடு பார்த்து விட்டால் இடியும் மின்னலும் இடி விழுந்து தீப்பிடிப்பது போன்ற ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. மறுபுறம் பார்த்தால் ஒரு புலி இந்த மானை வேட்டையாட தயாராக நின்று கொண்டு குறி பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒரு புறம் வேடன், மறுபுறம் இடி, இன்னொரு புறம் புலி. எதிர்த்தாப்பில் உள்ள காடு. அந்த மின்னல் அடித்த வேகத்தில் காடு தீப்பிடித்து எரிகின்றது. நான்கு புறமும் அந்த மானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழ்நிலை. அந்த நேரத்தில் அந்த மானுக்கு பிரசவ வலி ஏற்படுகின்றது. சற்று கண்ணை மூடி அந்த மான் யோசிக்கின்றது, இந்த நேரம் நாம் என்ன செய்யலாம், ஆபத்தெல்லாம் ஒரு புறம் தள்ளி வைத்து விட்டு நாம் கடமையை செய்வோம் என்று கண்ணை மூடிக்கொண்டு பிரசவத்தில் தன் குட்டியை ஈன்றெடுக்கும் வேலையை ஆரம்பித்தது. திடீரென்று மழை பெய்து எரிந்து கொண்டிருக்கும் காடு அணைந்து விட்டது. இடி மின்னலும் நின்றுவிட்டது. இந்த வேடன் பார்க்கின்றான், இந்த புலி இந்த மானை.